இது வந்து வேர்க்கடலை மிஷினுங்க, செக்கு ஆட்டுற மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. ஆல்ரெடி புண்ணாக்கு இந்த மாடல் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. சிப்ஸு மாதிரி வருது பாருங்களேன், எவ்வளோ அழகாக. எனக்கு தெரிஞ்சு இது வேஸ்ட் ஆகாமல் ஸ்நாக்ஸாகவே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக சாஃப்டாக இருக்குது. ப்யூராக ரொம்ப க்ளீனான ஆயிலும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. கடலையை இது பண்ணி அப்படியே நேச்சுரல் ஆயிலு. அந்த புண்ணாக்கு வந்து நம்ம மாட்டுக்கு தான் போடுவோம். இது ஆல்ரெடி சாதம் செஞ்சுட்டு பொரியலுக்கு ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு பொரித்து கொடுத்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.